ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிடம் இந்த சாயிக்காக ஒதுக்குவாயா தங்கமே? கேள், முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் தங்கமே, தைரியமாக இரு. மனிதன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயர்கிறானோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்தாக வேண்டும். நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயர நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்துதான் ஆகணும். செல்வமே, தோல்வியை தழுவி உயிர் வாழ்வதை விட போர்க்களத்தில் மாய்வது மேலானதுதானே. திட்டம் எதுவும் உனக்கு தேவையில்லை, அதனால் ஆகப்போவது எதுவுமே இல்லை. சாயியிடம் நம்பிக்கை வச்சுக்கோ, அது போதும். கோழைதான் வாழ்க்கையில் பாவம் செய்கிறான், தைரியசாலியோ ஒருபோதும் பாவம் செய்வதில்லை. உன்னிடத்தில் சுயநலம் இல்லை, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் உன்னால் முடிந்த நன்மைகளை செய்கிறாய், அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நன்மை செய்கிறாய், நல்லவராக வாழ்கிறாய், உன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாய். உண்மை எதற்கும் தலைவணங்க தேவையில்லை. நீ எப்படிப்பட்டவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். நீ வாழும் சூழ்நிலைக்கேற்ப வாழ்க்கை அனுசரித்து அமைத்து கொண்டுதான் வாழ்கிறாய். அதனால் தான் உனக்கு வெற்றி வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்கிறேன். கவலைப்படாதே. வீடு அழகாக இருக்க வேண்டும் என்றால் உன் வீட்டை தினமும் சுத்தம் செய்கிறாய். வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு உன் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருக்கணுமே, அது நல்லது தானே. புரிதல் உள்ள வாழ்வும், புரிதல் உள்ள நட்பும், புரிதல் உள்ள உறவும் எப்போதும் உனக்கு மகிழ்ச்சியான தருணங்களைத்தான் பரிசாக தரும். வீடு, வசதி, வாய்ப்பு, கார், பங்களா, பணம், புகழ் போன்றவை எல்லோருக்கும் உழைத்தால் கிடைத்துவிடும். உண்மையான உறவும் அப்படித்தான். உண்மையான உறவும் நல்ல நட்பும் கிடைப்பதற்குத்தான் நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஒன்றை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. அன்புதான், அமைதிதான், நிம்மதிதான். இவைகளை பெற்ற மனிதனிடம் உண்மையான மகிழ்ச்சி இருக்க வேண்டும். உண்மைதானே தங்கமே? யோசிச்சு பார். நான் சொல்வது அத்தனையும் உனக்கு புரியும். கவலைப்படக்கூடாது, உனக்கென்று நான் இருக்கிறேன். உன் வீட்டில் உன்னோடு நான் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். எதை எதை எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். பயப்படக்கூடாது. பயப்படாமல் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொள்.
தனிமையை விரும்பும் ஒவ்வொருவனும் யாரையும் பிடிக்காமல் ஒதுங்கியவன் இல்லை. பிடித்தவர்கள் செய்த துரோகத்தால் தான் ஒதுங்கி நிற்கிறான். அவ்வளவுதான். நிறைய வித்தியாசம் உள்ளது. தவறு செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் சாதனை படைத்தவர்கள் போல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட நீதான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, எதிரிகள் எதிரில்தான் இருப்பார்கள். நீ எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் துரோகிகள் உன் பக்கத்திலேயே இருப்பார்கள். கவனமாக இரு. நல்லவர் என்பது உனக்கு வைக்கப்பட்ட பெயரோ உனக்கு அளித்த பட்டமோ அல்ல. அது நீ செய்யும் செயல்களை பொறுத்துதான் கிடைக்கும் அங்கீகாரம். வசதியை பார்த்து வந்து பழகும் சில உறவுகள், பதவியை பார்த்து பணத்தை பார்த்து பழகும் சில உறவுகள். ஆனால் கஷ்டம் என்று வந்தால் மற்றவர்கள் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பது உனக்கு புரிந்துவிடும். உனக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பதை விட 4 பேருக்காவது உன்னால் பயன் ஏற்பட வேண்டும் என்று வாழும் மனிதர்கள்தான் உன்னதமானவர்கள். மனதிற்குள் பல ஆசைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் உன் குடும்ப சூழ்நிலை உணர்ந்து எதையும் அனுபவிக்காமல் ஒவ்வொரு நாளையும் கடத்தும் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் போற்றப்பட வேண்டியவர்கள்தான். இல்லை என்று மட்டும் நினைத்துவிட வேண்டாம். நீ இழக்க ஏதுமில்லை, தொலைக்க ஏதுமில்லை, உரிமை கொண்டாடவும் ஏதுமில்லை. ஏன்? உன் உடல் கூட உனக்கு சொந்தமில்லை. அதனால் தான் உன் சாயி அடிக்கடி சொல்வது, எதற்கும் அதிகம் கவலைப்பட தேவையில்லை, இருக்கும் வரை உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துவிட்டு செல், அவ்வளவுதான் தங்கமே. நான் எப்போதும் உன்னோடு தான், உன் வீட்டில் தான் இருப்பேன். என்னை மீறி எந்த துன்பம் துயரமும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நான் இருக்க நீ பயப்படக்கூடாது. தங்கமே, எல்லோரையும் முந்திச் செல்வதும் முன்னேறுவதும் ஒரு வகையில் வெற்றிதான். ஆனால் மற்றவர்களையும் சமமாக நடத்தி உன்னோடு அழைத்துச் செல்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் ஆரம்பத்தில் கை கொடுத்து உதவ யாராவது இருக்கணும். அப்படி யாரும் இல்லை என்றால் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற தாமதமாகும். எல்லோரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதை விட பல சமயங்களில் சமாளித்து கொண்டு வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஏமாற்ற வேண்டாம். தெய்வ நம்பிக்கை உனக்கு துணை நிற்கும். உனக்கு வர வேண்டியது சாயின் அருளால் நிச்சயமாக வந்து சேரும். உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருப்பவர்கள் தான் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி நடைபோடுவார்கள். உண்மைதானே? உன் சாய் சொல்வது உண்மையா பொய்யா சொல். என்னை நிராகரிக்காமல் கேட்டுவிடு. நான் சொல்வது உனக்கானது மட்டும்தான். எல்லோருக்கும் இந்த வாக்கியம் கிடைக்காது.
நல்ல விஷயம் சீக்கிரமே நடக்கும் உனக்கு. ராஜயோகம் உன்னை தேடி வருகிறது. நான் உன்னை தேடி வந்து விட்டேன். நீ விரும்பியதை பெறப்போகிறாய். உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. செல்வமே, உனக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க இயலாது. உனக்கானதை உரிய காலத்தில் நிச்சயம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லதே நடக்கும். நடந்தது நடப்பது எல்லாம் சாயினுடைய செயல்தான். இனி நடக்கப் போவதும் சாயின் அருளால் தான். கலங்காதே. எதை நினைத்தும் கவலைப்படாமல் சாய் காட்டும் வழிக்கே செல். நான் துணை இருப்பேன். உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். கவலையே படாதே. இன்று காலைய பொழுதில் உனக்கானதை சொல்கிறேன் கேள். கேட்டால் தவிர யாருக்கும் அறிவுரை சொல்லாதே தயவு செய்து. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை எப்படி கவனிக்கணும் என்பதை மட்டும் கவனம் செலுத்து. கோபம் வந்தால் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிடு. யாராவது நல்ல விஷயம் செய்தால் பாராட்டு, தப்பே இல்லை. தங்கமே, தனக்கு தேவை என்றால் மட்டும் தரை இறங்கும் கழுகை போல இரு. எப்போதும் இறங்கி போனால் உன்னை இளக்காரமாக நினைத்து விடுவார்கள். புரிகிறதா? திரும்பவும் சொல்கிறேன், உனக்கானது தனக்கு தேவை என்றால் மட்டும் தரை இறங்கும் கழுகை போல் இருக்கணும். நீ எப்போதும் இறங்கி போனால் உன்னை நிச்சயமாக இளக்காரமாகத்தான் நினைப்பார்கள். ஒன்று தெரியுமா? நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. நீ என்னை பார்க்க வேண்டிய தருணத்தை விரைவில் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். மனம் தளரக்கூடாது. நீ என்னை பார்க்க வேண்டும் என ஏங்கிய நாட்கள் எவ்வளவு நாள் என்று எனக்கு தெரியும். அதற்கான தகவல் விரைவில் வீடு தேடி வரப்போகிறது. உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே. என் பிள்ளை என் பேச்சை கேட்டது சந்தோஷம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.